ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ஒரு பெரிய கல்வெட்டி அக்கா கொடுத்து விட்டுருந்தாங்க. கல்வெட்டி மீனை வெட்டி இன்னைக்கு குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. ஒரு குழந்தைக்கெல்லாம் வந்து மீன் சமைச்சு நல்லா விரவி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கல்வெட்டி மீன் வந்து சிறந்த மீனாவே இருக்கும்.
இந்த குடுக்கம் அகனா
அங்க பாருங்க, சொல சொலைய அப்படியே கிழங்கு மாதிரி எடுத்து சாப்பிடலாம் சொந்தங்களே.
இந்த அகனா சாப்பிட்றாங்க பாருங்க சொந்தங்களே. அது மெத்த கணக்கா தியா மேல சாஞ்சுக்கிட்டு அவங்க ஒரு சைஸா திங்காங்க இன்னைக்கு. அகனா அக்கா வந்துட்டாளா? மிஸ்மா எங்க இருக்கா? பாருங்க சொந்தங்களே, பறக்க மாட்டா என் மக.
நிறைய சொந்தங்கள் உன்னை கேட்டுக்கிட்டே இருந்தாங்கத்தா.
நல்லா இருக்கீங்களா சொந்தங்களே?
ம்
நான் லீவ் நேரத்தில் அப்பா பார்க்க வந்தேன். எங்கள் அம்மா கிட்ட சந்தோஷமா இருந்தேன்.
ம்
நீங்கள் நல்லா இருந்தீங்களா?
அவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்கத்தா. என்ன தியாமா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அள்ளி சாப்பிடுங்கத்தா.
மீன் குழம்பு பார்க்க என்ன ஒரு புதுசா ஒரு பொருளை பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்கு சொந்தங்களே.